பயங்கர சிறப்பாக போச்சு. இதில் நிக்சன் அப்பா வச்சு செஞ்சுட்டாருன்னே சொல்லலாம். நான் மணி அம்மா லைட்டாக குத்தி குத்தி, அது ஒன்றும் பெருசாக தெரியல, ஆனால் வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றிட்டு இருந்தாங்க லைட்டாக. அண்ட் ரவீனா என்ன சொன்னாங்கன்னா, வெளியில் வந்து ஷோ பார்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி, நீங்களாம் வெளில வந்து பார்த்தீங்கன்னா தான் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு அதுலேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு அப்படி சொல்லிட்டாங்க. நிக்சன் அப்பா என்ன சொல்கிறாருன்னா, நீ பிக் பாஸ்க்கு வந்தது என்ன நல்லது நடந்ததோ இல்லையோ, நான் வந்து எல்லாரையும் பார்க்க முடிஞ்சது எனக்கு. அண்ட் then இவ்வளோ நாள் உன்னை எப்படி திருத்துறதுன்னு நான் கவலைப்பட்டுட்டு இருந்தேன். இந்த பிக் பாஸ் உனக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்தது. எல்லாரும் வச்சு செஞ்சீங்க அவனை, எனக்கு ரொம்ப ஹாப்பி. நான் 24/7 பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் இவன் படுறதெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக அவர் வந்து நிக்சனை ஒரு நல்ல வழிக்கு கொண்டு போகணும் அப்படின்ற எண்ணத்தில் தான். ஆனால் அவருடைய வே ஆஃப் ட்ரீட்டிங் வந்து கொஞ்சம் ஹார்டில் இருக்கிறதுனால தான் நிக்சன் வந்து அந்த மாதிரி தப்பாக அவரை வந்து பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். ஃபைனலி ஒரு நல்ல கண்டஸ்டண்ட்டை தேர்ந்தெடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம விஜய் வர்மாவை தான் எல்லாருமே செலக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா பொறுமை குணம், விட்டு கொடுக்குற தன்மை நிறையவே இருக்குது, நல்ல பையன் அப்படின்ற மாதிரி. அண்ட் அவருக்கு ஒரு ஃப்ரேம் வழங்கப்பட்டது. அதில் வந்தவங்க எல்லாம் அவங்களுடைய விஷஸை எழுதி ஒரு ஆட்டோகிராஃப் மாதிரி போட்டு விஜய் வர்மாவுக்கு கிஃப்டாக கொடுத்துருந்தாங்க. அண்ட் விஜய்மா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருந்தார். அண்ட் தினேஷோட அப்பா வந்து இவ்வளோ நேரம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நான் தினேஷோட அம்மாவுக்கு 2 நாள் விட்டாலும் நான் இங்கே இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் ஒன்று ஒன்றா சின்ன சின்னதாக பார்த்து பார்த்து ரசிச்சுட்டு இருக்காங்க. லைட்டிங்லாம் பார்க்கணும்னு மதியானத்துலேருந்தே சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் பிக் பாஸ் கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு, வாங்க வெளில வந்து லைட்டிங்கை பாருங்க அப்படின்னோடனே அத்தி அத்திக்காய் அந்த சாங்கோட லைட்டிங் போடும்போது பயங்கரமாக இருந்தது. டக்குன்னு அப்படியே ஒரு எமோஷனல் மூமெண்ட்டு, எல்லாருமே ஒரு கண் கலங்க ஆரம்பிச்சிட்டாங்க. பூர்ணிமா கூட கண் கலங்கி மாயா மேலே சாஞ்சிட்டாங்க. அண்ட் அர்ச்சனா லைட்டாக கண் கலங்கிட்டாங்க. நிக்சன் அழுதுகிட்டே உள்ள ஸ்மால் ஹவுஸ்க்கு போயிட்டு கண்ணெல்லாம் தொடச்சிட்டு அப்புறம் வெளில வந்தார். அண்ட் எல்லாரும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. அர்ச்சனா வந்து நிக்சனோட அப்பா கூட சேர்ந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சார். விஷ்ணுவோட 2 சிஸ்டர்ஸும் வந்திருந்தாங்க. விஷ்ணுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. நீ மணியை மட்டுமே நம்பு, அவர் தான் ட்ரஸ்டியான பர்சன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வேறு யாரையும் நம்பாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் பூர்ணிமாட்ட கொஞ்சம் முறைச்சாப்லி பேசினதுனால பூர்ணிமா வந்து ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணாங்க, முறைச்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா கிட்டேயுமே சரியாக பேசல. விஷ்ணு கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, தேவையில்லாமல் உடார் விட்டுட்டு தேவையில்லாமல் வார்த்தையை விட்டுட்டு இருக்காத, உன்னால் அதை செய்ய முடியலன்னா அதை சொல்லாத, தேவையில்லாமல் பழிய சுமக்காத அப்படின்ற மாதிரி அவங்க சிஸ்டர்ஸ் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு போனாங்க விஷ்ணு. தினேஷோட அப்பா வந்து வார்த்தைகளை பார்த்து விடு, அது கோவமாக விடாத, அந்த வார்த்தைகளை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி அதுவும் ஷார்ப்பாக அப்படி ஒரு பாயிண்ட் சொல்லிட்டார் தினேஷ்க்கு. மணி அம்மா வந்து மணி ரொம்ப இழைச்சிட்டார் அப்படின்றது தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் ரவீனாட்ட ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஹெசிடேஷன் இருந்தது, அதுக்கப்புறம் நார்மலாக ஆயிட்டாங்க. அண்ட் இந்த ஃபேமிலியில் உங்களுக்கு பிடிச்ச ஃபேமிலி எது அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.